ஆவணி ஆவிட்டமும் ஹயக்ரீவர் ஜெயந்தியும் உருவான கதை பற்றி பார்ப்போமா? முற்காலத்தில் மது மற்றும் கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் பிரம்மனிடமிருந்து வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தனர். இதனால் வேதங்களின் சக்தியும் உலக இயக்கமும் பாதிக்கப்பட்டது. பிரம்மனும் தேவர்களும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். விஷ்ணு குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று அந்த அசுரர்களுடன் போரிட்டு அவர்களை அழித்தார். பின்னர் வேதங்களை மீட்டெடுத்து பிரம்மனிடம் மீண்டும் ஒப்படைத்தார். ஆவணி அவிட்டம் என்பது வேதங்கள் மீட்டெடுக்கப்பட்ட ஒரு புனிதமான நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் வேதங்களை படிக்கத் தொடங்குவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாள் ஹயக்ரீவர் ஜெயந்தி என்றும் சில பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. ஆவணி அவிட்ட நாளில் பூணூல் அணிந்தவர்கள் ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் புனித நீராடி பழைய பூணூலை எடுத்துவிட்டு புதிய பூணூல் அணிந்து கொள்வார்கள். இது ஒரு வருடத்தில் செய்த பாவங்கள், தவறுகள் மற்றும் வேத மந்திரங்களை உச்சரிப்பதில் ஏற்பட்ட பிழைகளை நீக்கி மீண்டும் ஒரு தூய மனதுடன் வேதங்களை படிக்கத் தொடங்குவதற்கான ஒரு சடங்காக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் காண்டரிஷி தர்ப்பணம் செய்வதும் வழக்கத்தில் உள்ளது. வேதம் கற்றுக் கொடுத்த ரிஷிகள், முன்னோர்கள் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த தர்ப்பணம் செய்யப்படுகிறது.